நண்பர்களே, ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி லண்டனில் இப்பொழுது பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்று காலை ஒவ்வொரு காலையும் விழித்தெழும் பொழுது ஏதாவது ஒரு யுத்த செய்தியில் தான் விழித்தெழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உலகம் முழுவதிலும் தற்பொழுது இருக்கிறது. இந்த யுத்த வியாபாரிகள் தங்களுடைய யுத்தத்தை உலகம் முழுவதும் நடத்தி மக்களை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது உக்ரைன் மீது ரஷ்யா இன்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. போர் ஆரம்பித்ததிலிருந்து மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் ரஷ்யா உக்ரைன் மீது தீவிரப்படுத்தி இருப்பதாக இன்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று இரவு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இந்த மூன்று ஆண்டு கால மோதல் ஆரம்பித்ததிலிருந்து உக்ரைன் இராணுவத்தினருடைய கூற்றுப்படி ஒரே இரவில் ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியது, உக்கிரமாக தாக்குதலை நடத்தி இருக்கிறது. உக்ரைன் மீதான அதன் குண்டு வீச்சு தாக்குதலை ரஷ்யா குறைக்கும் அறிகுறிகளை காணவில்லை என்றே இராணுவ விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ஒரே இரவில் அதன் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. இது மூன்று ஆண் மூன்று ஆண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஒரு திருப்பு முனைக்கான நம்பிக்கையை மேலும் சிதைத்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அப்படியல்ல, ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்திய பொழுது பேச்சுவார்த்தை தொடர்பாக ட்ரம்ப் பேசினார். ஆனால் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்திய உடன் பல வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார். ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். அவர்களுடைய எண்ணெய் குதங்களை அழித்திருக்கின்றார். இவ்வாறான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. ஆனால் உக்ரைன் இப்பொழுது சொல்கிறது ரஷ்யா சமாதானத்திற்கு வர மாட்டாது என்று தற்பொழுது உக்ரைன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. விஷயம் அதுவல்ல. தொடர்ச்சியாக ஈரோப் வந்து ஐரோப்பா ரஷ்யாவை அழித்தொழிக்க வேண்டும் வேண்டும் என்று நினைக்கிறது. ரஷ்யா உக்ரைனை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. இதுதான் ஒரே விஷயம், இதற்கு மேலால் வேறு ஒன்றும் இல்லை. மிக அதிகமான வான்வெளி தாக்குதல்கள், மொத்தமாக ஐநூற்று முப்பத்தி ஏழு வான்வெளி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதாவது ட்ரோன்கள், இதில் நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகள், டிகோய் ஏவுகணைகள் அறுபதும் அடங்கும். இதுல விமானப்படை சொல்கிறது இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதை சுட்டு வீழ்த்தியதாக விமானப்படை சொல்கிறது. ஆனால் அதில் உண்மை இல்லை. ஏனெனில் சுட்டு வீழ்த்தினா ஏன் இவ்வளவு பற்றி எரிகிறது? உக்ரைன் முழுவதிலும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் அகதிகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், எங்கு போவது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் டிகோய்கள் மற்றும் அறுபது ஏவுகணைகளை வீசி இருக்கிறது. கப்பலிலிருந்தும் ஏவுகணைகளை வீசி இருக்கிறது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே ரஷ்யா முழு அளவிலான படையெடுப்பை ஆரம்பித்ததிலிருந்து இது முக்கியமாக ட்ரோன்கள் மற்றும் பல்வேறு வகையான ஏவுகணைகளை இரண்டையும் கணக்கெடுத்துக் கொண்டு இந்த தாக்குதல் உக்ரைன் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் என்று உக்ரைன் விமானப்படையின் தகவல் தொடர்பு தலைவர் யூரி இன்ஹாட் அசோசியேட் ஏபி இடம் தெரிவித்திருக்கின்றார்.
இந்த தாக்குதல் மேற்கு உக்ரைன் உட்பட பல பகுதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் மூலமாக ரஷ்யா சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, உக்ரைன் முழுவதுமாக சரணடைய வேண்டும் அல்லது வந்து உக்ரைன் வந்து இந்த தாக்குதல்களை நிறுத்த வேண்டும். இப்ப நேட்டோல சேராம விட்டாலே எல்லா விஷயமும் முடிந்துவிடும். ஆனால் நேட்டோவில் சேரப்போகின்றோம். இந்த நேட்டோ மாநாட்டுக்கு பிறகு மிகப்பெரிய பிரச்சனை அங்கு இருக்கிறது. இப்ப இந்த தாக்குதல் மேற்கு உக்ரைன் உட்பட பல பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது தொடர்பாக நான் தொடர்ந்து நான் சொல்கின்றேன். இது முன்னணியிலிருந்து வெகு தொலைவில் இருக்கு. ஆனா போலந்து மற்றும் நட்பு நாடுகள் வான்வெளியை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக விமானங்களை விமான பாதையை மூடி இருந்ததாக விமானப்படை தெரிவித்திருக்கிறது. போலந்து போலந்து வான்வெளி மூடப்பட்டிருக்கிறது. இருந்தும் அங்கிருந்து தாக்குதல்கள் நடைபெற்ற வண்ணமே இருக்கின்றன. ரஷ்யாவிலிருந்து தாக்குதல்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன. உக்ரைன் தற்பொழுது எரிந்து கொண்டு எல்லா இடமும் இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. உக்ரைன் பல பகுதிகள் தற்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்றன. மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது செய்திகள் மூலம் தெரிய வருகிறது. கேசான் பகுதியிலே நடந்த ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் இறந்ததாக கவர்னர் ஒலெக்சாண்டர் புரோகுதின் தெரிவித்திருக்கின்றார். அதே நேரத்தில் கார்கிவ் பகுதியில் ட்ரோன் ஒரு காரின் மீது விழுந்ததில் ஒருவர் கொல்லப்பட்டார். கவர்னர் ஒலேஹ் சினிஹூ போவ் தெரிவித்திருக்கின்றார். சேர்காசியில் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் காயமடைந்ததாக பிராந்திய கவர்னர் இகோர் தபுரேஸ் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இப்பொழுதும் தொடர்ந்து தாக்குதல்களை ரஷ்யா மேற்கொண்டு வருகிறது. இது மிகப்பெரிய போராக மாறிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. தொடர்ச்சியாக ரஷ்யா உக்ரைனை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அடுத்தது, லிவிவ் பகுதியில் ட்ரோஹோபிச் நகரில் உள்ள ஒரு தொழில்துறை நிலையத்திற்கு ஒரு பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாக பொதுமக்கள் சொல்கின்றார்கள். அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. சரி, உக்ரைனின் இந்த மேற்கத்திய கூட்டாளிகளால் வழங்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களில் ஒன்று விமான இலக்குகளை சுட்டு வீழ்த்தும் பொழுது சேதமடைந்த பின்னர் விபத்துக்குள்ளானதாக உக்ரைனின் விமானி தெரிவித்தார். விமானி இறந்து விட்டார். ஆனால் ரஷ்யா சொல்கிறது, நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம் என்று ரஷ்யா சொல்கிறது. அது நேட்டோ படையினர் அவர்களுக்கு வழங்கிய விமானம் என்று உக்ரைன் சொல்கிறது. ஆனால் இங்கே பிரிட்டிஷ், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரான்ஸ், ஜெர்மனியினுடைய முக்கிய விமானிகள் அங்கு வேலை செய்கின்றார்கள். அங்கு படையினர் வேலை செய்கின்றார்கள், உளவுத்துறையினர் வேலை செய்கின்றார்கள். ஆகவே இது ஒரு ஒரு பாரதூரமான விஷயமாக சொல்கிறது நேட்டோ சொல்கிறது. தங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை சுட்டு வீழ் ரஷ்யா சுட்டு வீழ்த்தி விட்டது என்று நேட்டோ சொல்கிறது. இஸ்தான்புலில் ஒரு புதிய சுற்று நேரடி அமைதி பேச்சுவார்த்தைக்கு மொஸ்கோ தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கடந்த வெள்ளிக்கிழமை தொடர்ந்த தொடர்ந்து கூறியதை தொடர்ந்து தற்பொழுது இந்த புதிய தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இப்ப நாங்க பார்க்க போனோம் என்றால், எப்ப இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படுகின்றனவோ அப்பவே மிகப்பெரிய தாக்குதல் நடவடிக்கைகள் நடந்து இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளை குழப்புவார்கள். இவ்வளவு காலமும் உக்ரைன் தான் குழப்பிக் கொண்டிருந்தது. இப் இன்று ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் அங்கிருந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. எந்த இந்த தீர்வை எட்டுவதில், சமாதான தீர்வை எட்டுவதில் எந்த விதமான முன்னேற்றமும் காணப்படவில்லை. நீண்ட தூர ட்ரோன் தாக்குதல்கள் போரின் ஒரு அடையாளமாக தற்பொழுது இருந்து வருகிறது. இப்ப போரினுடைய மில்லியன் கணக்கான செலவு விமான தாக்குதல்களை விட்டுவிட்டு அவர்கள் ட்ரோன் தாக்குதல்களை தற்பொழுது தற்பொழுது அதிகமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதிநவீன மற்றும் ஆபத்தான ட்ரோன்களை உருவாக்க இரண்டு தரப்பினரும் மேற்கொண்ட போட்டி மோதலை புதிய ஆயுத ஆயுதங்களுக்கான சோதனை களமாக மாற்றி இருக்கிறது. நான் பல தடவைகள் சொன்னேன் என்றால், ஆயுத சோதனை களமாகத்தான் இந்த யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்ப ரஷ்யா தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் மிகப்பெரிய தாக்குதலை என்று நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப ஆட்கள் கேட்கிறார்கள், ரஷ்யா அணு ஆயுதம் போடுமா என்று. அது உடனடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அது யாரால சொல்ல முடியும்? அணு ஆயுதம் போடுமா போட மாட்டாதா என்று புட்டின் தான் முடிவெடுக்கணும். சரி, உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நேட்டோவும் இடையில் வந்து புகுந்திருக்கிறது. இது வந்து நேட்டோ வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. ஆனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கும் பொழுது நேட்டோ உள்ளே வந்து புகுந்திருக்கிறது. நேட்டோனுடைய போர் விமானம், உக்ரைனிய போர் விமானம் தான் எஃப் சிக்ஸ்டீன் சூப்பர்சோனிக் போர் விமானம் விளாடிமிர் புட்டின் படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டி பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த அவநம்பிக்கையான ஒரு சூழ்நிலையில் நேட்டோ தங்களுடைய பிரசன்னத்தை இதற்குள் செலுத்துகின்றதா என்ற கேள்வி எழுகிறது. அதுக்கு பிறகு சொல்வார்கள், நேட்டோ உள்ளுக்கு வந்தா இது உலக போராக மாறிவிடும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உக்ரைன் பாதுகாப்பு சேவை எஸ் பி யூ அறிக்கையின்படி ரஷ்ய விமான பிரிவுகள், வான் பாதுகாப்பு சொத்துக்கள், வெடிமருந்து கிடங்குகள் மற்றும் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் அமைந்துள்ள பகுதிகளை ட்ரோன்கள் குறிவைத்தன என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தொடர்ச்சியாக விமான நிலையத்தில் இரவு முழுவதும் வெடிப்புகள் தொடர்ந்தன, அங்கு குண்டு தாக்குதல்கள் நடைபெற்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பதுக்கும் மேற்பட்ட உக்ரைனிய ட்ரோன்கள் இரவு மற்றும் சனிக்கிழமை காலை கிரீமியா மீது சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. ரஷ்ய துருப்புகள் பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான மற்றும் உள்கட்டமைப்புகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்தன என்று உக்ரைன் சொல்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்த போரை முடிவுக்கு கொண்டு வர இந்த மாதம் துருக்கியில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதுக்கு பிறகு இரண்டு தரப்பினரும் பரஸ்பர புரிதலுக்கு வர முடியவில்லை. போரின் பொழுது கைப்பற்றப்பட்ட எந்த ஒரு பிரதேசத்தையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மொஸ்கோ தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவுக்கு நிலத்தை விட்டுக் கொடுக்க கோரும் எந்த ஒரு சமாதான முன்மொழிவையும் கியூ உறுதியாக நிராகரித்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இரண்டு நாடுகளின் கோரிக்கைகளும் முற்றிலும் முரண்பாடானவை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ரஷ்யாவும் உக்ரைனும் கைப்பற்றப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை விடுவிப்பதற்கு ஒப்புக்கொண்டதிலிருந்து பல போர் கைதிகள் பரிமாற்றங்கள் நடைபெற்றன. இப்பொழுது இன்று இரவு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. கடந்த வாரம் நேட்டோ உச்சி மாநாட்டில் ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவி செய்வதாக எந்த உறுதிமொழியையும் அளிக்கவில்லை. ஆனால் பேட்ரியாட் ஏவுகணைகளை விற்க முயற்சிப்பேன் என்று அவர் சொன்னார் சொன்னார். ஆனால் செய்வாரா செய்ய மாட்டாரா என்னன்னா அவர் உடனடியாக செய்ய முடியாது. என்னன்னா அவர் ஈரானை இப்பொழுது குறிவைத்துக் கொண்டிருக்கின்றார். ஐரோப்பிய நட்பு நாடுகள் இந்த ஆண்டு உக்ரைனுக்கு ராணுவ உதவியை அதிகரிப்பதாக உறுதி அளித்திருக்கின்றன. இது அமெரிக்காவின் இந்த முடக்கத்தை, அதாவது அவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்று தெரியாது. ஆனால் விளாடிமிர் புட்டின் உக்ரைன் முழுவதையும் இப்பொழுது தன்னோடு இணைக்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். அது இன்றே ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகம் அடுத்த மாதம் உக்ரைனுக்கு முதல் ஆயுதங்களை விற்பனை செய்வது தொடர்பாக யோசித்திருக்கிறது. எஃப் சிக்ஸ்டீன் விமான பாகங்களை மட்டுமே விற்பனை செய்வதாக யோசித்திருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் முற்றிலும் வெளிப்படையாக புட்டின் பேசிக் கொண்டிருக்கின்றார். என்ன, உக்ரைனை முழுவதுமாக அவர் விரும்புகின்றார். அதாவது பெலாரஸ் பெலாரஸ் அவர் வந்து பிடிக்க மாட்டார். போல்டிக் நாடுகள், மோல்டோவா, கசகஸ்தான் போன்ற நாடுகளை பற்றியும் அவர் பேசுகின்றார் என்று ஜெலன்ஸ்கி சொல்கின்றார். ஜெலன்ஸ்கி எவ்வாறா எவ்வாறாவது இந்த விஷயத்தை பெரிதாக்கி தான் வெற்றி பெற பார்க்கின்றார். ஆனால் இதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள் அவர் மாட்டுப்பட்டிருக்கின்றார். ஆகவே இப்ப நேட்டோ உதவி செய்ய ஆரம்பித்தால் மிகப்பெரிய சிக்கல் ஆகிவிடும். உக்ரைன் அதன் பிரதேசத்திலே ஆறா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரஷ்ய துருப்புகளோடு சண்டையிட்டு வருகிறது என்று இப்பொழுது இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த வாரம் அவர்கள் உக்ரைனை நோக்கி, சுமி பிரதேசத்தை நோக்கி இருநூறு மீட்டர் முன்னேறி இருக்கிறார்கள். ஆகவே ரஷ்யா உக்ரைன் நகரங்களுக்குள் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை அனுப்பி தற்பொழுது உக்ரைனை சோர்வடைய வைத்திருக்கிறது. கியூவில் ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் முப்பது பொதுமக்களை கொன்றன, நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் காயமடைந்தன என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியமா ரஷ்யாவா வெல்ல போகிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. எல்லோரும் சேர்ந்து ரஷ்யாவை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். புதிய அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.